அண்ணா வணக்கம்.
என்ன
இங்க நடக்கிற மாதிரி அநியாயம் கோயம்பேடு மார்க்கெட்ல நடக்குண்ணே. அங்கேயும் நீங்க தானே வந்து தட்டி கேட்கணும்.
எங்க நடந்தா என்ன? அக்கிரமம் எங்கெங்க தலைவிரிச்சு ஆடுதோ அங்க இந்த சினேக் பாபு படம் எடுத்து ஆடுவான். வாங்க போலாம்.
வாங்கண்ணே போலாம்.
சபாஸ்.
திராவிட முன்னேற்ற கழகம் எதை நம்புகிறது? பணபலத்தை நம்புகிறது. பணபலத்தை மட்டும்தான் நம்புகிறது. பணத்தை கொடுத்து எப்படியாவது வாக்கு அரசியலை பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறார்கள்.
நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்.
திமுகவிடம் நீங்கள் கரைந்து போயிட்டீங்க, விலை போயிட்டீங்க, இல்ல அடிமை ஆயிட்டீங்கன்னு திரு எடப்பாடி உங்களை விமர்சிக்கிறாரு. அந்த அளவுக்கு கரைஞ்சு போயிட்டீங்களா திமுக கூட்டணி?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
மஞ்சள் காமாலை வந்தவங்களுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளாக தான் தெரியும். அடிமையாக அவர் போன பிற்பாடு பாக்குறதெல்லாம், ஆகவே அவர் அடிமையானதற்கு பிற்பாடு பார்க்கக்கூடிய எல்லா கூட்டணியும் அடிமையாக தான் தெரியும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இதே தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவை கொண்டு வந்த போது அன்றைய மரியாதைக்குரிய கருணாநிதி என்ன தெரியுமா சொன்னாரு? குழந்தைங்க எல்லாம் பிச்சை எடுக்க வைக்கிறாங்கன்னாரு. இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வரும்னாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் துண்டேந்தி வசூல் பண்ணியாவது காமராஜர் ஐயா கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவேன் என்று வெற்றிகரமாக நடத்தியார். சத்துணவு திட்டம் எம்ஜிஆர் கொண்டு வந்தது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
இந்தியாவிலேயே முதல் முறையா மதிய உணவுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சது சர்பிட்டி தியாகராயர் இந்த சென்னை மாகாணத்துல இருந்து ஆரம்பிச்சது கர்மவீரர் காமராஜர் கையில் எடுத்தார். அதை பெருமரியாதைக்குரிய எங்களது தலைவர் பேரறிஞர் அண்ணாவும் தொடர்ந்தார், தலைவர் கலைஞரும் தொடர்ந்தார். மரியாதைக்குரிய என்னைக்கு சினிமாவோட ஹீரோவா இருக்கிற உங்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்தார். அதுல ஆச்சாரம் ஆச்சாரம் சொன்ன போது சத்தான முட்டையை கொடுத்தா புள்ள வளரணும், மொத மொத முட்டையை கொண்டு வந்து சத்துள்ள உணவா மாத்த தலைவர் கலைஞர்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நம்ம ஊர்ல இந்து அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
தீபம் ஏத்துறதுக்கு கூட நீதிமன்றத்தை நாடி இந்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய உரிமைகளை ஒவ்வொரு தரமும் போராடி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
Hindu என்பதற்கு பாஜக என்ன வரமுறை வைத்திருக்கிறது என்பதை மட்டும் சொல்லுங்கள். யார் யார் இந்து, அவர்களுக்கான உரிமை என்ன? எல்லாரும் இந்து என்றால் எங்களுக்கு எல்லா இடத்திலும் சமம் சொல்ல கொடுக்க வேண்டும் என்று கலைஞர் சொன்னாரே, தர முடியுமா உங்களால்?
இல்ல திரு சிநேகன், திரு கமலஹாசன் டிவி ரிமோட்லாம் விட்டு எரிஞ்சாரு, அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நெருடலா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
நாங்க சொல்றோம், டிவி சரி பண்ணிக்கலாம், ரிமோட்டையும் சரி பண்ணிக்கலாம், ஆனா இந்த மாநிலம் உடைஞ்சு போச்சுன்னா சரி பண்ண முடியாது. மதத்தின் பேரால், இனத்தின் பேரால், பிரிவினைகளின் பேரால் உள்ள இந்த மாநிலத்தை உடைக்க வரும் பொழுது வீட்டு பிரச்சனை அப்புறம் பாத்துக்கலாம்டா, மாநிலத்தை காப்பாத்துறான்னு இறங்குறவன் நாங்க பகுத்தறிவாதி சென்ட்ரிசத்தை விட்டுறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
இந்த கூட்டணிக்குள் இருந்துதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்பதை எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் அமைந்திருக்கிற எல்லாம் நம்புகிறார்கள். அந்த வகையில தான் இன்னைக்கு தொடர்ந்து நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். திமுகவுக்கு ஆட்சி கூட்டணிக்குள் இருந்தாலும் மக்களின் பிரதிநிதிக்காக போராடுகிற சுதந்திரத்தை எங்கள் கூட்டணி கொடுத்து வைத்திருக்கிறார். கூட்டணி தலைவர்களுடைய எண்ணங்களை கேட்டு பரிசீலிக்கிற ஒரு முதல்வராக இன்றைக்கு கூட்டணி தலைவர் இருந்து கொண்டிருக்கிறார்.
இப்ப சொன்னாங்க, சென்ற தேர்தலை விட இந்த தேர்தல் வளர்ந்திருக்கிறது என்று. அதிமுக வளர்ந்திருக்கிறதா பாஜக வளர்ந்திருக்கிறதா என்று பார்த்தால் அதிமுகவை தின்று பாஜக வளர்ந்திருக்கிறது.
ரொம்ப வாடுறானே.
உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டவங்க தான் விடியல் வருது விடியல் வருதுன்னு சொன்னாங்க. வெள்ளம் தான் வந்துச்சு வீட்டுக்குள்ள. அன்னைக்கெல்லாம் விடியலும் வரல, எங்க எம்பியும் வரவே இல்லை, எங்க எம்எல்ஏ யாருன்னே தெரியவே இல்லை.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
எம்எல்ஏ பாத்தீங்களா தண்ணி வந்தப்ப கேட்டாங்க. டி நகர் தண்ணியில மூழ்ன போது செம்பரமாக்க ஏரியை திறந்த போது எம்எல்ஏ இல்லைமா, முதலமைச்சரையே நாங்க பார்க்கலைமா. 4 நாள் கழிஞ்சுதாம முதலமைச்சர் வந்தாங்க. இன்னைக்கு யாருக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த டி நகருடைய கவுன்சிலர் உமாமாவுக்கு தெரியும் டி நகர்ல தண்ணி நிக்கிறது இல்ல அப்படின்னு. அவங்க போய் சொன்னா மாட்டிப்பாங்க. ஏன்னா நம்ம கவுன்சிலர் ஏமா மாட்டிப்பீங்க, சரிங்களா? இப்ப சென்னையில தண்ணி நிக்கிறது இல்ல.
பைத்தியம் முச்சாயா உனக்கு?
ஆமா, எனக்கு இல்ல உனக்கு.
1947 நாங்க வாங்கின சுதந்திரமே ரொம்ப பாடுபட்டு தான் வாங்கினோம்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் என்னுடைய கொள்கைகளை சேர்ந்தவர் வாங்கினாங்க.
பாஜகவுல யாராவது ஒரு தலைவர் எத்தனை ஆண்டு சிறைச்சாலையில் இருந்தாங்கன்னு வரலாற்று புத்தகத்தை எடுத்தே நீங்க, அல்லது நீங்க வரலாற்றை, இந்திய நாடு விடுதலை பெற்ற வரலாற்றை கட்டாயமா படிக்கணும். தயவு செய்து நீங்க படிங்க. படிச்சீங்கன்னா தான் உண்மையிலேயே கஸ்தூரியாக இந்த தமிழ்நாட்டுல இருந்ததுங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
60 வயது கிழவிக்கு கூட தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு இல்லையே. 60 வயது கிழவி பாவம், வயது முதிர்ந்த பெண்ணுக்கு கூட பாதுகாப்பு இல்லை, தனியாக போக முடியவில்லை தமிழ்நாட்டில். இப்படிப்பட்ட ஒரு இடர்பாடில் தான் தமிழ்நாடு இருக்கிறது. அதை நிர்வகிக்கிற அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது கேள்வியைத்தான் நாங்கள் கேட்கிறோம்.
சில சட்ட ஒழுங்கு பிரச்சனை சொன்னாங்க. ஆமா ஆமா, நாங்க காதை மூடிட்டு டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லவே இல்லை. பாதிக்கப்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
நாங்கெல்லாம் பேசும்போது சொல்லுவோம், தகரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே உண்டியலை கண்டுபிடித்த கம்யூனிஸ்டுகள். ஆனா இப்ப அந்த சில்லறை வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டாங்க, மொத்த வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. அண்ணா அறிவாலயத்திலே துண்டை விரிச்சு அங்கேயே இருக்காங்க. சாமி, நான் எங்கேயும் போக மாட்டோம், இங்கதான் வசதி வாய்ப்போடு இருக்கு, சுகமா இருக்கு, நல்ல சாப்பாடு போடுறீங்க, நாங்க தேர்தல் நிதியும் உங்ககிட்ட மொத்தமா வாங்கிக்கிறோம், அது அக்கௌண்ட்ல கூட கொடுத்துருங்க, அதை பத்தி தப்பு இல்லை, நாங்க சமாளிச்சுக்கிறோம் மக்கள் மன்றத்துல பேசக்கூடிய அளவுக்கு கம்யூனிஸ்ட் வளர்ந்து விட்டது.
எங்களுக்கு நேர்மையை பற்றி நீங்க வந்து படம் எடுக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கம்யூனிஸ்டுகளினுடைய நேர்மையை பற்றி மக்கள் அறிவார்கள். தேர்தலில் நீங்க கொடுத்த அந்த நிதியை வங்கி மூலமாக தேர்தல் ஆணையத்துக்கு முறையா கணக்கு அனுப்பியாச்சு. இடதுசாரி கட்சிகள் யார் அந்த நிதியை வச்சுக்கிட்டாங்க? ஆகவே ஒரு முடிந்து போன விஷயத்தை நீங்க அவதூறாக பிரச்சாரமாக செய்துகிட்டே இருக்கிறீங்க. பாஜக செய்யறது வேற, அவங்களோட சேர்ந்து இப்ப அதிமுகவும் நீங்க செய்யறீங்க. நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இப்ப சொல்ல வேண்டியிருக்கு. சாத்தான் வந்து வேதம் ஓதக்கூடாது, சாத்தான் வேதம் ஓதக்கூடாது. ஆகவே ஊழலை பற்றி நீங்க வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பற்றி அதிமுக பேசுவது எந்த அருகதையுமே இல்லை அன்பு சகோதரர்களே.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே, இதுக்கு பூரா அந்த கையால என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியலையேம்மா.
கடந்த 75 வருட காலமாக நீங்கள் அரசியலில் ஆய்வு செய்தீர்கள் என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சியை ஒரு எதிரியாக, ஒரு பிம்பமாக காட்டினார்கள். காங்கிரஸ் என்றாலே கசக்கும் மருந்தாக காட்டினார்கள். இந்த எதிர்ப்பு காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் மக்களை நசுக்குகிறார்கள், மொழியை திணிக்கிறார்கள் என்கிற ஒரு பெரிய ஒரு பூடகத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இந்தி எதிர்ப்பை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். இருந்த போதிலும் கூட காங்கிரஸை வெறுப்பு அரசியலுக்கு கொண்டு உள்ளாக்கினார். இன்று அவர்களோடு கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரட்டை வேடம், இதுதான் இரட்டை வேடம்.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன்.
காங்கிரஸ் எதிர்ப்பை பேசிக் கொண்டே இருந்தார்கள். இந்தி திணிப்பில் காங்கிரஸ் எதிர்த்தார்கள், எமர்ஜென்சியில் காங்கிரஸ் எதிர்த்தார்கள். இன்னும் சொல்லுங்க, இந்திய அரசியல் சட்டம் வந்த போதும் காங்கிரஸ் எதிர்த்தோம், விலைவாசி உயர்வு வந்த போதும் காங்கிரஸ் எதிர்த்தோம். இந்தி மையப்படுத்தி இந்திய அவர்கள் திணித்த போது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த வேண்டும், இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ என்று இந்தி என்கிற மொழியை இந்தி அரக்கி என்று சொல்லி நாங்கள் எதிர்த்தோம். ஆனால் அந்த காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி இன்று சொல்கிறார், Hindi one of the language, lingual லாங்குவேஜா English வேணும்னு நீங்க ஒத்துக்கிறார். அதனால என்ன பண்றோம்னா, ஒத்துக்கிட்ட காங்கிரஸோட எங்களுக்கு என்னங்க சண்டை? எங்க கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க, நாங்க அவங்களோட இருக்கோம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
பரீட்சைக்கு போகும்போது என்ன கேள்வி வருமோ தெரியலையே அப்படின்னு படிச்சுக்கிட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பதில் தெரிஞ்ச ஒரு கேள்வியே நீங்க வந்து பரீட்சையில முதல் கேள்வியா வச்சுட்டீங்க. அது என்னன்னா, எது வலுவான கூட்டணின்னு. சந்தேகத்துக்கே இடம் இல்லாம வலுவான கூட்டணி அப்படிங்கிறது இந்த இடத்துல தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கூட்டணி தான், அது அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
சரஸ்வதி மேடம், சின்ன டவுட். 2 ரவுண்ட் ஃபுல்லா பேசிட்டீங்க, எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போம்னு ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட இருந்து வரவே இல்லையே.
இதுவரைக்கும் மேடையில் நிச்சயமாக முதலமைச்சர் கேண்டிடேட் யார் என்பதை சீட் ஷேரிங்லாம் முடிஞ்சு அவங்களே சொல்லத்தான் போறாங்க. நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
அப்ப எடப்பாடியார் இல்ல.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் தேர்தலை சந்திப்போம் என்பதை அன்றைக்கு மேடையிலேயே, என்டிஏ கூட்டணி மேடையிலேயே பேசியிருக்காங்க. நிச்சயமாக இப்ப நான் வந்து உட்கார்ந்துகிட்டு நான் அதை மறுக்கவும் போறதில்ல, நான் இதுக்கு ஆமாசாமி போடல. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் திரு எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் இந்த கூட்டணி இருக்கு, மத்தியில மோடி அவர்கள் தலைமையில இந்த கூட்டணி இருக்கு. நிச்சயமாக கூட்டணி தலைவர்கள் எல்லாவற்றையும் முடிந்து அவங்க அறிவித்த பிறகு கண்டிப்பாக நாங்களும் அறிவிப்போம். நல்லதே நடக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் யார் முதலமைச்சர் என்பதை விட தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும், புரட்சி தலைவி அம்மா ஆட்சி மலர வேண்டும். அம்மா தாங்க முதலமைச்சர்,
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
அவ்வளவுதான். அவங்க உயிரோட இல்லைனாலும் அம்மா தான் முதலமைச்சர். ஏங்க எடப்பாடியே உட்கார்ந்தாலும் அதை தாங்க சொல்லுவாரு, அம்மாவோட ஆட்சின்னு தாங்க சொல்லுவாரு.
சரி சரி.
ஏன் ஆட்சின்னு அவர் சொல்ல போறது இல்ல.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
முத்தலக் என்பதில் பெண்கள் வருத்தப்படுறாங்க. நாங்க இல்லைங்க, இஸ்லாமிய சகோதரிகளுடைய சந்தோஷம் என்னன்னா, அந்த சகோதரிகளை இனிமேல் அவருடைய கணவர் முத்தலக் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி தள்ளி வச்சிட முடியாது. அந்த பெண்ணுக்கு கோர்ட்டுக்கு போகக்கூடிய அதிகாரம் இந்த சட்டம் மூலமாக வந்திருப்பதனால் தனக்கு பாதுகாப்பும் தன் கணவன் தனக்கு வேண்டும் என்று போராடக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அந்த இஸ்லாமிய சகோதரிகள் இருக்கிறாங்க.
பாத்தியாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா?
எங்க முத்தலாக் முத்தலாக்குன்னு எந்த இஸ்லாமிய பெண்களாவது தமிழ்நாட்டு வீதிகளில் வந்து முத்தலாக் மோடி கொண்டு வந்த முத்தலாக் சட்டம் சரின்னு சொன்னாங்களாக்கா? உங்க கட்சி இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் யாராவது, உங்க ஆளுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய சில இப்ராஹிம்களை தவிர யாராவது சாமானிய மக்கள் உங்க கட்சியில இருந்து எங்க இந்த முத்தலாக் சட்டம் சரியா அப்படின்னு சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்கக்கா. அவங்க பிராக்டிஸ் அவங்களுக்கு, அந்த பிராக்டிஸ்ல கை வைக்காதீங்கன்னு அவங்க சொல்றாங்க.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
உங்களுக்கு எலெக்ஷன்ல ரெட்டலசனை வாங்குறதுக்கு டிடிவி லஞ்சம் கொடுத்தாரு, அடி ஜெயில போடு, எப்படியாவது எனக்கு நண்பனா இருன்னு அதிமுக கூட்டணி வச்சிருக்க பாஜக தலைமையான என்டிஏ கூட்டணி ஒண்ணு.
இரட்டை இலை வழக்கு கோர்ட்ல இருக்கு. அதுக்கு லஞ்சம் யாருக்கு கொடுக்க எங்கள் பொதுச்செயலாளர் டி தினகரன் முயற்சி செய்தாருங்கிறது நிரூபிக்கப்படலை. ஆகவே அது ஒரு பொய்யான வழக்கு என்பது எல்லாருக்குமே தெரியும்.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
யாருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றார் என்பதை நிரூபிக்கப்படல. அது பொய்யான வழக்கு தானே.
ஆட்சியின் வாக்குறுதிகள் சாதனைகளை பேசாம எப்பவுமே பாஜக எதிர்ப்பை மட்டுமே முன்னிறுத்தி தப்பிக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன?
எங்க ஒண்ணு சிநேகம் சொன்னார்ல, டிவி உடஞ்சா வாங்கிடலாம், ரோடு உடஞ்சா வாங்கிடலாம்னு. ஆனா நாட்டினுடைய விலைவாசிகளை தாண்டி, ஏன் எல்லா உரிமையும் தாண்டி மேலானது நாட்டு மக்களுடைய ஒற்றுமை. நாட்டு மக்கள் ஒற்றுமையில் ஒருவர் கல்லெறிகிற போது முதல்ல எதிர்க்க வேண்டிய அதைத்தான். இவர்கள் நோக்கம் தீபம் ஏத்தணும், தீபம் ஏத்துனாங்க. தீபம் உண்மையில நம்புகிறவர்களுக்கு புனிதமானதுதான். நானும் வெளிச்சத்தை பார்த்தால் கும்பிடுவேன். ஆனால் இவர்கள் தீபம் ஏத்தவல்ல, கொல்லி வைக்க வந்திருக்காங்க. அது தலையில கொல்லி வைக்க வந்திருக்காங்க.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற போதுதான் லேப்டாப் திட்டத்தை கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட திட்டத்தை நீங்கள் முடக்கினீர்கள், குற்றம் சாட்டுகிறேன். அப்படிப்பட்ட திட்டத்தை முடக்கிவிட்டு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய லேப்டாப்பை கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். கடைசி 5 ஆண்டுகளுக்கு பிறகு வாக்கு அரசியலா இல்லையா?
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
லேப்டாப் குடுக்கலன்னு சொல்லி மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. இது என்னமோ நாங்க தடுத்து நிறுத்திட்டோமா? யாரு நிறுத்தினாங்கன்னு பாத்துட்டு இருக்க மக்களுக்கும் படிக்கிற மாணவர்களுக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 2019 லேப்டாப் கேட்ட மாணவர்களை கேட்டா கொரோனான்னு சொல்லிடுவாங்க. பொய் தடியடி நடத்தினது மாணவ மாணவிகள் மேல.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம்.
ஆனா இன்னைக்கு அந்த மாணவ மாணவிகளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக AI ஃபீச்சர்ஸை வச்சு இன்னைக்கு லேப்டாப் வழங்கினது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
நீங்கள் வழங்கக்கூடிய லேப்டாப்பா இருக்கட்டும், இன்னைக்கு மாணவ மாணவியருக்கு நீங்க வழங்கக்கூடிய அத்தனை உதவிகளையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மாவும் கொண்டு வந்த திட்டங்கள் என்பதை யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அதே போல இந்தி திணிப்பு என்பதை பேசினவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. இந்திய யாரும் திணிக்கலைங்க, இந்திய திணிக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பமும் கிடையாது. எல்லா மொழியும் கத்துக்கணும். இங்க இருக்கிற மேடையில இருக்கிற உங்க குடும்பத்து குழந்தைங்களே நான் கேட்கிறேன், எல்லா பாஷையும் கத்துக்கிறது அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு நல்லது தானே? இன்னைக்கு படிச்சோன்னா குழந்தைங்க எல்லாம் ஃபாரின் தானே போக ஆசைப்படுறாங்க. இந்தியாவில இருக்கிறாங்களா உங்க கூட நீங்க ஹிந்தியை கத்துக்கங்க, இங்கிலீஷை கத்துக்கங்க, பிரெஞ்சு கத்துக்கங்க, ஜெர்மனி கத்துக்கங்க, எல்லாமே கத்துக்கங்களே. அதே ஹிந்தியை மட்டும் பேசுறீங்க.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
மரியாதைக்கு அக்கா சரஸ்வதி அவர்கள் இந்தி மீது அவ்வளவு பற்றோடு, நீங்கள் இந்தி படித்தால் வேண்டாம். நான் அக்கா, நான் ஒருவேளை என்னுடைய காதலி இந்தி பேசுகிறவளாக இருந்தால் அவளிடம் என் அன்பை சொல்ல நான் உறுதியாக இந்தி படிப்பேன். அது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அது பொது பிரச்சனை இல்ல. நான் இந்தி படிக்கிறேன், நான் ஹிந்தி படிக்கிற பொண்ணு லவ் பண்றதுக்காக என் ஊர்ல போறவன்னா மாமா மச்சான் நீ ஹிந்தி படி, நீ ஹிந்தி படினா அவன் கேட்பான், நான் ஏன்டா ஹிந்தி படிக்கணும்? நான் எங்க ஊர் கருமாரி, எங்க ஊர் மாரியம்மாவே அன்பை சொல்வதற்கு தான் அழகு தமிழும் அயல்நாடு போய் உழைப்பதற்கு உலக மொழியான ஆங்கிலமும் போதுதான் என்று எங்கள் பேரறிஞர் அண்ணா சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றக்கா, பல மொழி படிக்கலாம்க்கா, பல மொழி படிப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. எங்கள் மீது இந்தியை திணிக்காதீர். இந்தியை திணித்தால் சமஸ்கிருதம் வரும், சமஸ்கிருதம் திணித்தால் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் வேற்றுப்பாடு வரும், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் வேற்றுப்பாடு வந்தா ஏனுங்க நாங்க தரையில பிறந்தவங்க, நீங்க காலில் பிறந்தவனு பழைய கலாச்சாரத்தை வரும் என்பதற்காக தான் நாங்கள் இதை வேண்டாம் என்கிறோம்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
திமுகவிடம் நீங்கள் கரைந்து போயிட்டீங்க, விலை போயிட்டீங்க, இல்ல அடிமையாயிட்டீங்கன்னு திரு எடப்பாடி உங்களை விமர்சிக்கிறாரு. அந்த அளவுக்கு கரைஞ்சு போயிட்டீங்களா திமுக கூட்டணி?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
மஞ்சள் காமாலை வந்தவங்களுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளாக தான் தெரியும். அடிமையாக அவர் போன பிற்பாடு பாக்குறதெல்லாம், ஆகவே அவர் அடிமையானதற்கு பிற்பாடு பார்க்கக்கூடிய எல்லா கூட்டணியும் அடிமையாக தான் தெரியும். அதிமுகவோட அலையன்ஸ் வச்சப்ப நீங்க எத்தனை கோடியை கொடுத்தீங்க? யாராவது விரல் விட்டு சொல்ல முடியுமா? எங்களுக்கு அந்த தொழிற்சாலைக்கு லைசன்ஸ் வேணும், எங்களுக்கு இந்த தொழிற்சாலைக்கு லைசன்ஸ் வேணும், நாங்க ஏதாவது கேட்டிருப்போமா? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு, ஒரு கல்லூரிக்கு கம்யூனிஸ்ட் வந்து நின்னாருன்னு
கடைசி மாவுல சுட்ட குட்டி தோசை மாதிரி இருந்துகிட்டு தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற.
வீடு சட்டமன்றத்துல எல்லாரும் கேட்டீங்கல்ல, அப்ப யார் எந்திரிச்சு பதில் சொன்னாங்க? தோழர் நன்மாறன் எந்திரிச்சு எம்எல்ஏக்களுக்கு வீடே வேண்டாம் என்று சொன்ன ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகள்ங்க. கையெழுத்து இயக்கமெல்லாம் நடத்துனாங்க எம்எல்ஏக்கள். வீடு வேணும், அதுன்னா சோழிங்கநல்லூர்ல நல்ல நல்ல இடம் இருக்கு, அதை வாங்கலாமா, எல்லாம் கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட மாட்டோம். எம்எல்ஏக்களுக்கு ஓட்டு போட்ட ஏழை மக்களுக்கு தான் வீடு தர வேண்டுமே தவிர எம்எல்ஏக்களுக்கு வீடு கொடுக்க கூடாதுன்னு சட்டமன்றத்தை உங்க முன்னாடி தானே பேசணும். அதெல்லாம் எப்படி நீங்க மறந்துட்டீங்க? ஏன்னா பாஜகவோட சிநேகம் இல்ல, புது பார்ட்னர், அப்படிதான் இருப்பீங்க.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
நம்முடைய அன்பு சகோதரர் டிடிவி அவர்கள் 2017 டெல்லியில வேற வேலையா போயிருந்தார். டெல்லி போலீஸ் பிடிச்சு 4 நாள் விசாரணை பண்ணி 40 நாள் திகார் ஜெயில வச்சாங்க. எதுக்காக? 40 நாட்கள் சிறைச்சாலை. ஆனால் அவரு போன தடவை பாஜகவோட கூட்டணி வச்சுதான் பாவம் அந்த குக்கரை எடுத்துக்கிட்டு அலைஞ்சார். எவ்வளவு நிர்பந்தம், எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாங்க.
இப்போ அவர் என்ன சொன்னாரு? எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சரானா நான் தூக்குல தொங்க வேண்டிய நிலைமை வரும். ஆனா அவர் நல்லவர், தூக்குல தொங்குற நிலைமையே உங்களுக்கு வராது. எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகிற வரலாறு என்பது நடக்காது.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
ஆகவே அதிமுகவை ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி என்று பிரித்து குக்கரையும் பலாப்பழத்தையும் ரெட்டலையும் முடக்கிறதுல யாரு? திமுகவா? இடதுசாரி கட்சிகளா? இதெல்லாம் தெரிந்தே நீங்க உள்ள இருக்கிறீங்களே. மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் பாருங்க, விமானம் தாங்க ஏறினாரு, விமானம் தான் ஏறினார். இங்க ஒரு தம்பி ஒரு சமூக வலைதளத்தை போட்டாரு, அண்ணன் எடப்பாடி கிட்ட வாப்பா, பிரதமர் மோடி அவர்கள் சொல்றது மாதிரி ஒரு ரவுண்டு போயிட்டு வருமா பிளைட்ல. அண்ணே என்னை விட்டுங்கண்ணே, நம்ம தம்பி வேலுமணி இருக்கிறார் கூட்டு போங்கன்னு அவர் சொல்லிட்டாராம். இன்றைக்கு விமானத்தில் ஏறுவதே பாதுகாப்பு இல்ல. என்ன நடக்குது? விபத்து.
எதுக்காகடா வெப்பன்ஸ் எடுக்கிறானுங்க? புரிஞ்சு போச்சு. ஆப் சூர் கரோ.
1947ல நாங்க வாங்கின சுதந்திரமே ரொம்ப பாடுபட்டு தான் வாங்கினோம்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
இப்போ சுதந்திரம் என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் என்னுடைய கொள்கைகளை சேர்ந்தவர் வாங்கினாங்க.
பாஜகவுல யாராவது ஒரு தலைவர் எத்தனை ஆண்டு சிறைச்சாலையில் இருந்தாங்கன்னு வரலாற்று புத்தகத்தை எடுத்தே நீங்க, அல்லது நீங்க வரலாற்றை, இந்திய நாடு விடுதலை பெற்ற வரலாற்றை கட்டாயமா படிக்கணும். தயவு செய்து நீங்க படிங்க. படிச்சீங்கன்னா தான் உண்மையிலேயே கஸ்தூரியாக இந்த தமிழ்நாட்டுல இருந்ததுங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.